ஒட்டன்சத்திரத்தில் நடந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் KR அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த விழாவில் பள்ளி முதல் நாள் வகுப்பறைக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி வழங்கி பேசிய போது கூறியதாவது.
பல்வேறு நல்ல காரியங்களை செய்து வருகிறார்கள். குறிப்பாக அவர் எந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பேசினாலும் எனக்கு கல்வியும் சுகாதாரம் இரண்டு கண்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு கல்விக்காக பல்வேறு துறைகள் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் 47,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை மாணவ செல்வங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி உயர்கல்விக்கு சுமார் 8,000 கோடி ரூபாய். அதே மாதிரி இந்த ஆண்டு சுமார் 14 கல்லூரிகள் உயர்கல்வித்துறையின் சார்பாக 14 கல்லூரிகள் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதிலே நமது மாவட்டத்திலே நத்தத்திலே இந்த ஆண்டு புதிய கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்பு மாணவ செல்வங்களுடைய கல்வி வளர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நிறைய பேர் படிக்கின்ற நேரத்திலே சில பேர் பள்ளிக்கு வராமல் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அவர்களெல்லாம் கண்டறிந்து இடைநீக்கம் இல்லாமல் அந்த அந்த மாணவர்களையும் அழைத்து வந்து பள்ளியிலே படிப்பதற்கு ஏற்பாடு செய்தும், அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி, அதே மாதிரி நான் முதல்வர் திட்டம். சமீபத்தில் ஒன்றிய அரசு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வு நடத்துகின்ற தேர்விலே தமிழ்நாட்டிலே 55 பேர் வெற்றி பெற்றார்கள். அதிலே 50 பேர் மாண்புமிகு முதலமைச்சர்கள் கொண்டு வந்த நான் முதல்வர் திட்டத்திலே படித்து இன்றைக்கு IAS ஆக, IPS ஆக, IFS போன்ற உயர்ந்த பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கார் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே மாணவ செல்வங்களுக்காக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறது.